Hi all, welcome back to my channel. இன்றைக்கி ஒரு குட்டி vlog பார்க்கலாம். என்ன vlog அப்படின்னா மீன் ஊறுகாய் vlog தான். இன்றைக்கி எங்கள் வீட்டில் வந்து ஒரு 300 ருபீஸுக்கு கொஞ்சம் மீன் வாங்கியிருந்தோம். என்ன மீன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சூர மீன் தான். ஊறுகாய் போடலாம் அப்படின்ட்டு இந்த மீனில் உள்ள பீஸ் மட்டும் கட் பண்ணி எடுத்துகிட்டு முள் அப்புறம் தலை எல்லாம் போட்டு தனியாக குழம்பு வச்சோம். முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் உப்பு, அப்புறம் மிளகு பொடி, அப்புறம் கொஞ்சம் வினிகர் ஊற்றி நல்லா விரவி ஒரு 1/2 அன் ஹவர் மேலே ஊற வைக்கணும். வினிகர் எதுக்கு ஆட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்போ தான் கொஞ்ச நாள் வரைக்கும் அது கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் வினிகர் ஆட் பண்ணுறோம். நம்ம உடனே காலி பண்ணுறதா இருந்துச்சுன்னா வினிகர் அவாய்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா லைட்டாக ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். பொரித்து முடித்ததுக்கப்புறம் அதில் உள்ள வந்து எல்லா இந்த மாதிரி மீன் பீஸ் பொடி எல்லாத்தையுமே எடுத்துக்கணும். மீன் பொடி எல்லாமே நமக்கு ஊறுகாய்க்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். அதனால் எல்லாமே எடுத்துக்க வேண்டியதான். பெட்டர் ஊறுகாய் எல்லாமே நல்லெண்ணெயில் பண்ணுறது ரொம்ப நல்லது. நம்ம ஆர்டினரியாக எப்போவுமே ஊறுகாய்க்கு நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இதுக்குமே ஃப்ரை பண்ணுறதுலேருந்து எல்லாமே நல்லெண்ணெய் தான். நமக்கு தேவையான எல்லாமே கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு fish fry, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக வெள்ளைக்கூடு, அப்புறம் கொஞ்சம் இஞ்சி எல்லாமே நான் கட் பண்ணி தான் ஆட் பண்ணேன். அப்புறம் பச்சை மிளகா, கருவேப்பிலை, காஞ்ச மிளகு, அப்புறம் கொஞ்சம் நல்ல மிளகு பொடிச்சு வச்சுருக்கேன், கடுகு, மஞ்சள் பொடி, வத்தல் பொடி, கொஞ்சமாக வெந்தய பொடியும் லைட்டாக வறுத்து பொடிச்சு ஆட் பண்ணுறேன். ஊறுகாய் போட ஸ்டார்ட் பண்ண வேண்டியது தான். நான் வந்து நல்லெண்ணெய் அதே மீன் பொரிச்ச அதே நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். எண்ணெய் சூடானதும் கடுகு போட்டு அப்புறம் கொஞ்சம் காஞ்ச மிளகும் ஆட் பண்ணிக்கிறேன். அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச பூண்டு, இஞ்சி, அப்புறமா நல்ல மிளகு, கருவேப்பிலை எல்லாம் ஆட் பண்ணி இஞ்சியும் பூண்டும் நல்லா வேகணும். அது வரைக்குமே அது எண்ணெயில் கிடந்து நல்லா வேகட்டும். நல்லா வெந்ததுக்கப்புறமா மிளகு பொடி, மஞ்சள் பொடி, வெந்தய பொடி, அப்புறம் நல்ல மிளகு பொடி ஆட் பண்ணியிருக்கேன். மீனில் நான் கொஞ்சமாக தான் உப்பு ஆட் பண்ணியிருந்தேன். அதனால் இந்த ஸ்டேஜில் கொஞ்சம் உப்பும் கொஞ்சம் காயப்பொடியும் ஆட் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டாக கொஞ்சம் வினிகர் ஆட் பண்ணுறேன். வினிகர் எதுக்காக ஆட் பண்ணுறேன் அப்படின்னா மீனும் சாஃப்டாகும், அப்புறம் ஊறுகாவும் கொஞ்ச நாள் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் வினிகர் ஆட் பண்ணேன். லாஸ்ட்டாக மீனை ஆட் பண்ணால் நம்ம மீன் ஊறுகாய் ஃபினிஷ் ஆயிரும். இந்த video உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக வீடியோவை லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை பார்த்து யாராவது மீன் ஊறுகாய் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி வந்துச்சு அப்படின்னு. Thanks for வாட்சிங்.